அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சாமி படத்தை வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா, நீ ஆசைப்பட்ட மாதிரி நீ கடைசியாக நேரத்தில் என்னென்ன சொன்னியோ அதையெல்லாம் எனக்கு இன்னமும் வந்து காதில் வந்து கேட்குதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அன்பரசி, நீ என்னம்மா பெருசாக ஆசைப்பட்ட? பத்மாவை தவிர இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து இப்போதைக்கு எனக்கு ஆதரவாக இருக்காங்க. பத்மா மனசில் நான் இடம் பிடிக்கணும் தானம்மா சொன்னேன். கண்டிப்பாக அதை வந்து நிறைவேற்றுறமா, நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கௌசல்யா வந்து விஷ்வா ரூமை வந்து பார்க்குறாங்க. பெட்டு வந்து தனித்தனியாக இருக்கிறத பார்த்துட்றாங்க. அன்பரசி, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் தான் இந்த விஷயத்தை வந்து தள்ளி போட்டிருக்கோம். சுபாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும், அனன்யாவுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும், அத்தை மனசில் நான் இடம் பிடிக்கணும். இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இங்கே என்ன நடந்தாலும் பிரயோஜனம் இல்லை. இந்த குடும்பத்துக்கு நான் ஒரு வாரிசு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அது கனவுல கூட நிறைவேற்ற முடியல. அது எனக்குள்ளே இருக்கிற மனக்குறையாகவே இருக்குது. ஆனால் நம்ம செய்யாத காரியத்தை நிச்சயம் பேர குழந்தை கண்டிப்பாக செஞ்சிடும், அவங்க மனசை வந்து மாற்றிடும். அதுக்காவது நீ இந்த விஷயத்தை வந்து தள்ளி போடாதங்கிற மாதிரி கௌசல்யா வந்து பேசுகிறாங்க. நாங்கள் எது எடுத்தாலும் முடிவு சரியாக தான் இருக்கணும். எனக்கு எங்கள் அம்மா தான் வந்து பிறப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை வந்து நானே தள்ளி போடுவேனா? அதெல்லாம் நடக்க கொஞ்சம் கால அவகாசம் ஆகட்டும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. பத்மா வந்து காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, ஏங்க இன்றைக்கி நான் தூங்கினேன்னா கனவுல வந்து சாமி வந்துச்சுங்க. சாமி வந்துச்சா? சொல்லவே இல்லை. நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்து செஞ்சு வச்சுருக்கோம்ல. என்னது பிரச்சனை செஞ்சு வச்சுருக்கோமா? என்ன சொல்கிறேன்? ஆமாம், வேண்டுதலை வந்து நிறைவேற்றலைன்னா அது ஃப்யூச்சரில் வந்து பிரச்சனை ஆகிடும்ல, அதை தான் சொன்னேன். அப்படியா பத்மா, நான் வேறு என்னமோ எதுவும் நினச்சேன். என்ன வேண்டுதல் வந்து நம்ம பெண்டிங் வச்சுருக்கோம்? நம்ம பசங்களுக்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆச்சுன்னா பாவாடை சட்டை போட்டு வேண்டிக்கிறோன்னு வேண்டிக்கிட்டோம்ல, பட்டு பாடுவார், அதை நம்ம நிறைவேற்ற போனோம்ல, நாளைக்கே நம்ம போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல உன்னை வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வந்து சத்தியமூர்த்தி வந்து கூப்பிட்றாங்க. நம்ம நாளைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க போயிட்டு வந்துடுவோங்கிற மாதிரி தான் வீட்டில் இருக்க எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கௌசல்யா ரொம்ப முடியாமல் இருக்கா. அவளால் வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாது. நீ புது பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காத. நீ வந்து என்ன செய்கிறேன்னா நீ தான் வந்து வீட்டு வேலையிலேருந்து எல்லாத்தையும் சுத்தபத்தமாக வந்து பாதுகாக்கணும். ஓகே தானே? சரி அத்தை நான் பார்த்துக்கிறேன்னொன்னே வீடு ஃபுல்லாக வந்து மாப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கௌசல்யா வந்து நான் செய்கிறேங்கிறாங்க. உங்களுக்கு முடியாமல் இருக்கும்போது நீங்களே செய்கிறேங்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னேன். எல்லாத்தையும் வந்து வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்கிறாங்க. அவங்களாலேயும் முடியல போல இருக்குது. ஏன்னா வீடு ரொம்ப பெருசுங்கிறனால அவங்களால எதுவும் சரியாக வந்து செய்ய முடியாமல் டயர்டாக இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அனன்யா வந்து நீ கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குது. மாடிப்படி பக்கத்தில் வந்து பூச்செடியெல்லாம் வச்சுருக்காங்க. அதை ஏகப்பட்ட இதெல்லாம் வந்து கொட்டி விட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஒரு பேப்பரை வந்து பார்க்குறாங்க. விஷ்வா அந்த இடத்துல ஏதோ வந்து ஓட்டப்பந்தயம் சம்மந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு போட்டி நடக்க போகுது போல இருக்கு. இன்னொரு 60 நாளில் அந்த இதை தான் படிச்சுட்டு இருக்காப்புல. அந்த இடத்துல நம்ம விஷ்வா அன்பரசி அன்பரசின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அன்பரசி போகிற மாதிரியே இல்லை. ஒரு 5 நிமிஷத்தை வந்துடுறேன்னு சொல்லி பூச்சட்டியெல்லாம் வந்து கீழே சிந்தினதெல்லாம் அப்படியே வந்து தொடச்சிட்டு அப்படியே வந்து மாப்பை திருப்பியும் போட்டுட்டு அப்படியே போகிறப்ப என்னது 10 பாத்திரம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி அதையும் தேய்ச்சி முடிச்சுட்டு அப்படியே நம்ம ஹீரோவை பார்க்கலான்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம பத்மா வந்துட்டாங்க. என்ன விஷ்வாவை பார்க்கலான்னு புரியா, அவனை எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், நீ வந்து பூஜை ஜாமான்லாம் கழுவணும்ல, அதையும் பார்க்க மாட்டியா அப்படின்னு சொன்னேன். ஆல்ரெடி 5 நிமிஷம் 5 நிமிஷம்னு சொல்லி சொல்லி அரை மணி நேரம் ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரியலன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சமையல் வேலைக்கு தேவையான காய்கறியெல்லாம் வந்து கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அன்பரசி அதுக்கப்புறமேட்டுக்கு தான் பூஜை ஜாமானையும் வந்து இது மாதிரி தொடச்சி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. விஷ்வாக்கு வந்துச்சு பாருங்க கோவம், குடுக்குன்னு கீழே வந்துட்டாங்க. நான் கூப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு, 3/4 மணி நேரம் ஆச்சு. அப்படி இருக்கும்போது நீ தேவையில்லாமல் வந்து வரவே மாட்டேங்கிற, எது கூப்பிட்றேன்னே தெரியாதா? ஏங்க பூஜை ஜாமான்லாம் கழுவ வேண்டியிருக்கு, எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, முடிச்சுட்டு வரேன், நீ என்ன செய்கிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல, மாடிக்கு ரூமுக்கு வான்னு சொல்லி ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த பேப்பரில் இருக்கலாம் படிக்கணுன்னே, என்னங்க இந்த போட்டி தானே, நீ வந்து ட்ரைனிங்கே இப்போ பண்ணுறதில்ல, நீ முன்னாடி வந்து அத்லெட்டாக இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு இப்போல்லாம் வந்து ஓடியெல்லாம் ஜெயிக்க முடியுமான்னு பார்த்தா சந்தேகம்தான். உன்னோட டேலண்டான ஏகப்பட்ட பேர் வருவாங்க, அதை முதல்ல நீ புரிஞ்சிக்க. ஏன் இப்போ நீ ரொம்ப கேர்லெஸ்ஸாக வந்து இருக்க, எனக்கு தெரியவே இல்லையே, ஏன் அன்பரசி இப்படியெல்லாம் இருக்க மாட்டாளேங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து என்ன நான் சொல்கிறேன்னு தெரியலையே, பத்மா வந்து இந்த வீட்டுக்கு வந்தோன்னே ஓட்டப்பந்தயத்திலலாம் கலந்துக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது? நாளைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு வந்து போக போகிறோம், இன்னும் 60 நாள் தான் இருக்குங்கிறேன், இப்போ உட்காந்து ட்ரைனிங் செஷன் ஆரம்பிக்காமல் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும்னு சொல்கிற. கௌசல்யாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் தான் இந்த வீட்டோட மருமகளாக இருந்து எல்லா வேலையும் பார்க்கணும், காலையிலேருந்து ஏகப்பட்ட வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேங்க, நீங்கள் கூப்பிட்டு கூட என்னால் வர முடியாத அளவுக்கு வேலையெல்லாம் இருக்குது. எவ்வளோ பெரிய வீடு, மாப் போடணும், பாத்திரம் தேய்க்கணும், சமைக்கணும், ஒரு பக்கம் சாமி ரூமை சுத்தம் பண்ணணும், அது மாதிரி நாளைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு ஏகப்பட்ட டிப்ஸ்லாம் வந்து வாங்க போகணும். இவ்வளோ செஞ்சுட்டே இருந்தால் உன்னால் டெய்லி வந்து ப்ராக்டிஸே பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது என்ன செய்வேன்? காலையில் சமைக்கணும், மத்தியானம் சமைக்கணும், நைட்டு சமைக்கணும்னா கிச்சன்லேயே இருக்கதா நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னா நீ சாதிக்கணும். உங்கள் அம்மாவுக்கு என்ன ஆசை? நீ அத்லெட்டில் கோல்டு மெடல் வாங்கணும் தானே ஆசை, அதுவும் ஒலிம்பிக் லெவலில். அதுக்கு இந்த போட்டி வந்து ரொம்ப வந்து உத்வேகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது தயவு செஞ்சு நீ இந்த போட்டியில் வந்து கலந்துக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, நீ ஜெயிக்கணும் அன்பரசி, ஜெயிக்கணும், ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அவ்வளோதானே, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ட்ரைனிங் செஷனை ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கும் நான் வந்து 100% என்னோடய எஃபெக்டை வந்து போடுவேன். உங்களுக்கு தெரியாதா என்ன? என்ன இவ இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கா, முகத்தில் கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லை, சராசரி மருமக மாதிரி பேசுகிறாளே, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம விஷ்வா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அனன்யா வந்து திங்க் பண்ணுறாங்க, நம்ம போய் பாட்டியை பார்த்தா மட்டும்தான் இதுக்கான தீர்வு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை பக்கத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உன்னை பார்க்குறதுக்கு பொண்ணு வந்திருக்கா, நிச்சயம் சிவகாமி நம்மளை பார்க்க மாட்டா, ஏன்னா நம்ம ஏதாவது ஏடாகுடமாக பேசுவோன்னு அவளுக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது அவள் அன்பரசிக்கு அம்மாவே மாறுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. பாட்டி நல்லா இருக்கியா பாட்டி, நீ தான் என்னை பார்க்க வந்திருக்கியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இல்லைன்னொன்னே என்னை எல்லாரும் வந்து ஈஸியாக வந்து ஏமாத்துறாங்க பாட்டி, என்னை எல்லாரும் அசிங்கப்படுத்துகிறாங்க, எனக்கு ரொம்ப வந்து தலைகுனிவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன செல்லம் ஆச்சு, நான் இருக்கேன், பாட்டி இருக்கிறப்ப நீ எதுக்கு கவலைப்படலாமா அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி நான் நடந்ததெல்லாம் சொல்கிறேன் நீ போனதுக்கப்புறம் சொல்லி அந்த வீட்டுக்கு வந்தது, ஆர்த்தி எடுக்கிறப்ப விளக்க வந்து தட்டி விடலான்னு இருக்கிறப்ப அனன்யா வந்து அசிங்கப்பட்டது, அப்புறம் மிளகா பொடி பிரியாணி சாதம் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் 1-2 விஷயம்லாம் வந்து செஞ்சாங்கல்ல, ஃபஸ்ட் நைட் ஏற்பாடு நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணெய் எடுத்து காலில் ஊற்றிக்கிட்டது, அதுக்கப்புறமேட்டுக்கு சாமியார் வச்சு பண்ண திட்டத்தெல்லாம் அன்பரசி தெரிஞ்சுக்கிட்டு கன்னத்துலேயே வந்து அடிடின்னு அடித்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க அந்த இடத்துல. இப்படியெல்லாம் நடந்திருக்கா. இப்போ அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போக போகிறாங்க. அன்பரசி அந்த வீட்டு மருமகளாவே ஆயிடுவாப்புல இருக்குது. பத்மாவுக்கு இன்றைக்கி வேணால் பிடிக்காம இருக்கலாம் அன்பரசியை, ஆனால் ஃப்யூச்சரில் போக போக அன்பரசி கண்டிப்பாக வந்து அவங்க மனசுலேயும் இடம் பிடிச்சிருவா. அதுக்குள்ளே நம்ம பர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும். சரிடா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி பேசுகிறாங்க.